உலகினுடைய மிக கொடூரமான சர்வாதிகாரியான Hitler பண்ண ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்கை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வேர்ல்டு வார் 2ல Hitler தோத்து போனதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருந்தாலும் இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த ஈவெண்ட் ஒரு முக்கியமான ரீசனா அமையுது. 1940 மே 10ல germany பிரான்ஸ் மேல ஒரு வார் அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த வார்ல பிரான்ஸ் மிகப்பெரிய ஒரு தோல்வியை அடையறாங்க. இந்த வார்ல தான் Hitler ஒரு மிகப்பெரிய தரமான சம்பவத்தை பண்றாரு. பிரான்ஸ்னுடைய படைகளையும் பிரிட்டிஷ்னுடைய படைகளையும் விரட்டி அடிச்சுட்டு பிரான்ஸ்னுடைய நார்தன் பார்ட்ல இருக்கக்கூடிய Dunkirk அப்படிங்கிற ஒரு பகுதியில சுத்தி வளைச்சிடறாங்க இந்த ஜெர்மனிய படைகள். இந்த பிரிட்டிஷ் படைகளும் பிரான்ஸ் படைகளும் இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை. ஏன் அப்படின்னா Dunkirk அந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னா கடல் தான் இருக்கு. இந்த கடலை தாண்டி போகவும் முடியாது. சோ அவங்கள ஒரு டிஃபென்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பிரிட்டிஷ் படைகளும் பிரான்ஸ் படைகளும். பிரிட்டன்ல என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்னா அவ்வளவுதான், இந்த 4 லட்சம் சோல்ஜர்ஸுமே அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, அவங்களுடைய கதை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு மக்கள் மத்தியில பெரிதளவுல பேசப்படுது. இந்த டைம்ல தான் பிரிட்டிஷ்னுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய சர்ச்சில் வந்து ஆபரேஷன் டைனமோ அப்படிங்கிற ஒன்னு ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணி இந்த 4 lakh சோல்ஜர்ஸையும் எப்படியாவது நம்ம மீட் எடுக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா பிளான் பண்றாங்க. இந்த டைம்ல தான் Hitler வந்து ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் பண்றாரு. மே 23, 24, 25ல தன்னுடைய அட்டாக்கை வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா ஹால்ட் பண்ணி வச்சிடறாரு, ஸ்டாப் பண்ணி வச்சிடறாரு. சோ இதனால ஒரு 3 டேஸ் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிடுறாங்க இந்த பிரான்ஸும் பிரிட்டிஷும். சோ பிரிட்டிஷ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய ஏர்ஃபோர்ஸை வந்து தயாரா வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வார்ஷிப்பா இருந்தாலும் சரிதான், ட்ரேட் ஷிப்பா இருந்தாலும் சரிதான், ஈவன் மீன் பிடிக்கக்கூடிய படகுலா இருந்தாலும் சரிதான், எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சோ அந்த சோல்ஜர்ஸை மீட்கக்கூடிய ஒரு பணியில வந்து ஈடுபடுறாங்க இந்த பிரிட்டிஷ். அதுக்கப்புறம் மே 26 அன்னைக்கு தான் இந்த Hitler கிட்ட இருந்து ஒரு ஆர்டர் வருது, நீங்க வந்து அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த ஒரு 3 டேஸ் கேப்ல பிரான்சும் பிரிட்டனும் ஒரு நல்லவே ஸ்ட்ரென்தன் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இது ஜெர்மனிய படைகளுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்குது. இருந்தாலும் germany வந்து அட்டாக் பண்றாங்க. ஆனா ஒரு 9 டேஸ்லயே பிரிட்டன் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய 3 லட்சம் சோல்ஜர்ஸை எவாக்குவேட் பண்ணி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பிரிட்டனுக்கு கொண்டு போயிடுறாங்க. இந்த ஒரு நிகழ்வு தான் Hitler உக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா பிரிட்டிஷ் ஆர்மியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு போர்ஷன் 3 லட்சம் சோல்ஜர்ஸ் வந்து காப்பாற்றப்பட்டது. அவங்கள வந்து எவாக்குவேட் பண்ணி தன்னுடைய கண்ட்ரி கொண்டு போனது பிரிட்டிஷ்க்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா அமையுது. அன்னைக்கு Hitler மட்டும் தொடர்ந்து அட்டாக் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அந்த 4 லட்சம் சோல்ஜர்ஸுமே காணாம போயிருப்பாங்க. ஜெர்மனிக்குமே அது மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா இருந்திருக்கும். ஆனா இன்னும் வரைக்கும் Hitler ஏன் அந்த 3 நாள் அட்டாக் வந்து ஹால்ட் பண்ணி வச்சிருந்தாரு, ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாரு அப்படிங்கிற ஒரு ரீசன் தெரியாமலேயே இருக்கு.